ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அடியவர் அகத்தியரிடம் கேட்ட கேள்விக்கு அகத்தியர் கூறிய பதிலை பற்றி தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். நான் உங்கள் சாரலா முருகானந்தம். அடியவர் கேட்கின்றார், சித்தர்கள் அவர்கள் வழிகாட்டுதலுடன் பல இடங்களில் இறைவனை தொழ வருகின்ற அடியவர்கள் பசியுடன் திரும்பி செல்லக்கூடாது என்கின்ற நல்ல எண்ணத்தில் அடியவர்களின் பசியை போக்கும் விதமாக இறை சித்தர்கள் அனுமதி ஆசீர்வாதத்துடன் அன்னம் அளிக்கப்பட்டது. அனைத்திலும் ஓடி ஓடி பங்கு பெற்ற என்னை ஏன் நொண்டி ஊனமற்றவனாக ஆக்கினீர்கள் என்று அடியவர் அகத்தியரை பார்த்து கேட்கின்றார். அதற்கு அகத்தியர் கூறுகிறார், இறைவனுக்காக வைக்கப்பட்ட உணவை நீ உண்டாய், அதன் தண்டனைதான் இது என்று. உடனே அடியவர் கூறுகிறார், அதெப்படி எனக்கென தனியா எதுவும் தயார் செய்து உண்ணவில்லையே, மக்கள் கூட அமர்ந்து அவர்களுக்கு கொடுப்பதைத்தானே உண்டேன். 3-4 நாட்கள் மலை மேல் காட்டுக்குள் வருகின்றவருக்கு உணவு கொடுப்பதற்காக பங்கு பெறுகின்ற நான் எப்படி உண்ணாமல் இருக்க முடியும்? மக்களுக்கு உணவு அளிப்பதே முதன்மையானது என்று சித்தர்கள் கூற அவர்களைத்தானே கவனித்தோம், இதில் இறைவன் எங்கு வந்தார் என்று அடியவர் அகத்தியரை பார்த்து கேட்கின்றார். அதற்கு அகத்தியர் கூறுகிறார், நீங்கள் கை நீட்டி வாங்கிய ஒவ்வொருவனும் என்னென்னவோ செயலை செய்து சம்பாதித்து விட்டு அன்னதானத்துக்காக கொடுத்து தன் கெட்ட கர்மாவை கழித்து கொள்ளலாம் என்று கொடுத்த பணத்தில்தான் நீயும் உண்டாய், அவன் கர்மாவை நீயும் வாங்கி கொண்டாய் என்று அகத்தியர் கூறுகிறார். அதற்கு அடியவர், கெட்டவன் கையில் வாங்குகின்ற பணம் தெரிந்தோ தெரியாமலோ அன்னதானத்துக்கு உபயோகப்படுத்தினால் மிக பெரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டி வருமென்கின்ற உண்மையை இதுவரை நீங்கள் யாருமே கூறவில்லையே. 10 பேரிடம் பிச்சை எடுத்து இயன்றவரை அன்னம் பாலித்தால் இப்படி கர்ம பரிவர்த்தனை வருமென்ற உண்மையை நீங்கள் கூறவில்லையே என்று அடியவர் அகத்தியரை பார்த்து கேட்கின்றார். அதற்கு அகத்தியர் கூறுகிறார், அப்படித்தான் நடக்கும் என்றால் அது நடந்தே தீரும் என்று கூறுகிறார். அடியவர் கூறுகிறார், சித்தர்கள் வந்து கூறுகின்ற தெளிவில்லாத நிறைவு பெறாத வார்த்தைகளால் கவரப்பட்டு ஏதோ ஒன்றை மனிதன் செய்ய போய் அடிவாங்கி சிதறுபவர்களைத்தான் இன்று பார்க்க முடிகிறது. என் சேய்கள் இன்று கூறுகின்ற அகத்திய பெருமானுக்கு கூட தன் மைந்தன் சரியாக புரிந்து கொண்டு சரியாக செயல்படுகின்றானா என்பதை கவனிக்கிற கடமை என ஒன்று உள்ளதா என்று அடியவர் கேட்கின்றார். அதற்கு அகத்தியர் கூறுகிறார், சித்தர்கள் நாங்கள் சரியாகத்தான் வழி நடத்துகிறோம், மனிதன்தான் வழி தவறி செல்கின்றான். காசுகள் சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒரு விதத்தில் பார்த்தால் சித்தர்கள் எங்களையே வியாபார பொருளாக மாற்றி விடுகிறார்கள். சித்தன் அருளை வாசிக்கின்ற எத்தனையோ பேர்கள் அன்னதானத்தை மிகுந்த ஈடுபாட்டுடன் செய்கிறார்கள். இந்த உண்மை தெரிந்த பின் நமக்கு இது தேவையா என்று உங்களுக்கும் தோன்றலாம். என்ன நடந்தாலும் நடக்கட்டும் என்று முன்னே செல்பவர்களுக்கு மிகுந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க ஒரு வழி. இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது எந்த காரணத்தாலும் அன்னதானத்தை வாங்கி உண்ணாதீர்கள். யார் கர்மா எப்படி உங்கள் வாழ்வில் புகுந்து விளையாடும் என்பது தெரியாது. நீங்கள் உழைத்து சம்பாதித்த பணத்தை கையில் வைத்து கொண்டு அதில் அந்த நேரத்தில் வெளியிலேயே உண்ணுங்கள். இது ஒன்றுதான் தப்பிக்க அடியனுக்கே தெரிந்த வழி. ஓம் ஸ்ரீ லோபமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம்.